தடையும் விடையும்.
இந்த வகுப்பை கவனித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் அன்பான வணக்கம். முந்தைய வகுப்பில் நம்ம பாடம் மூன்று வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகளில் இரண்டு மதிப்பெண்கள் மற்றும் ஒரு மதிப்பெண்களை பற்றி பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது மூன்று மதிப்பெண் வினாக்கள் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள். ஸோ அதை ஒன்றொன்னா இன்னைக்கு எப்படி அதை வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மூன்று மதிப்பெண் வினாக்களில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து கீழ்காணுபவற்றை சுருக்கமாக விவரி. முதல்ல பருவகால வேலையின்மை, உடன்பாடில்லா வேலையின்மை, படித்தவர் வேலையின்மை. இந்த மூணுத்தை பற்றியும் நம்ம என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல டிஸ்கிரைப் பண்ணிடணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது பருவகால வேலையின்மை. இந்த பருவகால வேலையின்மை அப்படின்னா என்னது? ஸோ இந்த கொஸ்டின்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பருவகால வேலையின்மையில் நம்ம என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எதை டிபெண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஒரு துறை வந்து இந்த பருவத்தை டிபெண்டாக இருக்குது அப்படின்ற ஞாபகம் வந்து நமக்கு இமீடியட்டாக வரணும். என்ன ஞாபகத்துக்கு வரும்? விவசாயத்துறை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் தான் அதிகமாக வந்து இந்த பருவத்தை வந்து டிபெண்ட் ஆகி இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, இங்கே தான் வந்து அந்த பருவகால வேலையின்மையை நம்ம பார்க்குறோம். ஸோ இதனோட டெஃபினிஷன், இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்தில் சில காலங்களில் மட்டும் நிலவும் வேலையின்மைக்கு பருவகால வேலையின்மை என்று பெயர். ஸோ ஒரு வருஷத்தில் ஒரு சில காலங்களில் வேலையின்மை ஏற்படுகிறது. ஏன் அந்த ஒரு சில காலங்களில் மட்டும் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அது வந்து சீசனல் கிராப்ஸ். இப்போ ஒரு கரும்பு, பருத்தி இதையெல்லாம் விளைவிக்கும் போது ஒரு ஒரு சீசனில் அந்த ப்ரொடக்ஷன் இருக்கும், அடுத்த சீசனுக்கு வேறு க்ராப் வந்து அவங்க மாற்றுவாங்க. ஸோ அந்த டைமில் வேலை இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் விவசாயமும் விவசாயத்தை சார்ந்த தொழில்களும் ஈடுபட்டுள்ள உழைப்பாளர்களுக்கு இந்த வேலையின்மை ஏற்படுகிறது. ஸோ அதுதான் நம்ம என்ன வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம், பருவகால வேலையின்மை. ஸோ பருவகால வேலையின்மை என்பது ஒரு வருடத்தில் ஒரு சில காலங்களில் மட்டும் நிலவும் வேலையின்மைக்கு பருவகால வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை நம்மள விவசாயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்மளால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், இந்த பருவகால வேலையின்மையை நம்மளால் எழுத முடியும். அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க, என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உடன்பாடில்லா வேலையின்மை. ஸோ இதை வந்து பிறழ்ச்சி வேலையின்மை அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இந்த உடன்பாடில்லா வேலையின்மை எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பார்கள் உழைப்பாளர்களுடைய தேவை மற்றும் அளிப்பில் சமநிலையற்ற தன்மை. தேவை மற்றும் அளிப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ உழைப்பாளர்கள் வந்து அதிகமாக தேவைப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல குறைவான அளிப்பு, அதாவது தொழிலாளர்கள் வந்து குறைவாக இருக்கிறார்கள் அப்படின்னு இருக்கும். இல்லை அந்த உழைப்பாளர்கள் வந்து குறைவாக தேவைப்படுற இடத்துல அளிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டும் சமநிலை இல்லாத காரணத்தால் தான் அங்கே வந்து ஒரு வேலையின்மை ஏற்படுகிறது. அந்த வேலையின்மையை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்பாடில்லா வேலையின்மை. இது ஒரு காரணமாகவும் இருக்குது. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா உழைப்பாளர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர தயாராக இருப்பது இல்லை. அவங்க வந்து ரொம்ப தூரம் பயணம் பண் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டு போகிறதுக்கு, ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி போகிறதுக்கோ அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருப்பதும் இந்த உடன்பாடில்லா வேலை வேலையின்மையில் வரும். ஸோ இது ரெண்டு ரீசன்ஸ் வந்து நம்ம சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது படித்தவர் வேலையின்மை. ஸோ படித்த மக்களுக்கும் வந்து நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒன் ஆஃப் the reason. ஏன் ஏன் அது வந்து ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க படித்து கல்வி தகுதி பெற்றிருக்காங்க, ஆனால் அந்த கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வேலை கிடைப்பது இல்லை. அவங்க ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பார்ட் டைம் ஜாப் அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, they are working. அது வந்து அவங்களுக்கு வேலையின்மையை தான் குறிக்கும். ஸோ அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கற்றோர் வேலையின்மை அல்லது படித்தவர் வேலையின்மை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சில நேரங்களில் படித்து கல்வி தகுதி பெற்றவர்களுக்கு வேலை கிடைப்பது இல்லை, இல்லைன்னா பகுதி நேர வேலை செய்பவர்கள் எல்லாம் இந்த வேலையின்மையில அடங்குவார்கள். ஸோ இது மூணும் தான் வந்து த்ரீ மார்க் கொஸ்டினில் ஹெட்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹெட்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், த்ரீ மார்க்ஸ் வந்து இதில் ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ ஜேபி சே விதியில் விளைவுகளை பற்றி குறிப்பு வரைக. முதலாவதாக அதிக உற்பத்திக்கோ வேலையின்மைக்கோ வாய்ப்பில்லை. ஜேபி சே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா there is no possibility of over production and unemployment. இங்கே வந்து அதிகமாக உற்பத்தி செய்ய வாய்ப்பே இல்லை. ஏன் எதை வச்சு சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளிப்பு வந்து அதன் தேவையை தானே உருவாக்கும். என்னெல்லாம் உற்பத்தி செய்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்களோ அது எல்லாமே வந்து தேவைப்படும், அது எல்லாமே நுகரப்படும் அப்படின்றது தான் இந்த கிளாசிக்கல் எக்கானமிஸ்டனுடைய வியூ. அவங்களுடைய மைய கருத்தை இந்த அங்காடி விதியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு இம்ப்ளிகேஷன் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒன்று, அதிக உற்பத்திக்கோ வேலை வாய்ப்புக்கோ வாய்ப்பில்லை அப்படின்னு. அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டாவதாக பயன்படுத்தாத வளங்கள் நாட்டில் இருந்தால் முழு வேலைவாய்ப்பு வரை அவற்றை பயன்படுத்துவது லாபகரமாக இருக்கும். ஸோ பயன்படுத்தாத வளங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ரிசோர்சஸ். இப்போ எந்தெல்லாம் எந்த வளங்கள் எல்லாம் பயன்படுத்தாமல் இருக்கோ, இப்போ லேபர் அப்படின்னா நம்ம உழைப்பு மட்டும் கிடையாது, உழைப்பும் ஒரு வளம். அதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற வளங்கள் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தணும். ஸோ அந்த வளங்களை எல்லாம் எது வரைக்கும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா முழு வேலை வாய்ப்பு வரை, ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் லெவலில் ரீச் ஆகிற வரைக்கும் நம்ம எல்லா ரிசோர்ஸஸையும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பயன்படுத்தினால் அது வந்து நமக்கு லாபகரமாக இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டாவது இம்ப்ளிகேஷன். மூணாவதா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விலைக்கருவி தானாக இயங்குவதால் அங்கு அரசின் தலையீடு தேவை இருக்காது. விலைக்கருவி அப்படின்றது என்னது? Price mechanism.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு J B Say, there is automatic adjustment in the economy. So automatic, இந்த price mechanism will act by itself. இதுக்கு வந்து எந்த ஒரு தலையீடும் தேவையில்லை. முக்கியமாக அரசாங்கத்தினுடைய தலையீடு இல்லாமலே விலை வந்து தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்ளும் அப்படின்றது தான் யாருடைய வியூ, கருத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜேபி சே. அதுதான் அவருடைய மூன்றாவது விளைவு. ஸோ இந்த விளைவில் வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கருவி தானாக இயங்குவதால் அங்கு அரசின் தலையீடு தேவை இருக்காது அப்படின்றது அவருடைய வியூ. நான்காவதாக என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி வீத நெகிழ்வுத்தன்மை சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் சமநிலையை உருவாக்கும். ஏன்னா இந்த நெகிழ்வுத்தன்மை இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது, டிபெண்டிங் அப்பான் that அந்த சேமிப்பு சேவிங்க்கும் இன்வெஸ்ட்டுக்கும் வந்து ஈக்குவாலிட்டியை கொண்டு வர்றது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இது வந்து நாலாவது இம்ப்ளிகேஷன். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனைக்கு மட்டுமே பணம் பயன்படும். ஸோ இவங்க பணம் வந்து எதுக்கு மட்டுமே வந்து ஒரே ஒரு ஃபங்க்ஷன், நம்ம மணிக்கு வந்து ஃபோர் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் கிளாசிக்கல் எக்கானமிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தொன்மை பொருளியல் அறிஞர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் எதற்கு மட்டும் பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பரிவர்த்தனைக்கு மட்டும் பயன்படும். ஸோ இது மொத்தம் அஞ்சு இம்ப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொகு தேவை என்றால் என்ன, அதன் கூறுகளை கூறுக. ஸோ தொகு தேவை கீன்ஸ் அப்படின்னாலே எப்படி நம்ம ஜேபி சேக்கு அங்காடி விதி வந்து ஞாபகம் இருக்கணும், அதனோட மைய கருத்து வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி ஜேஎம் கீன்ஸ் வந்து அவருடைய கருத்துக்களை பார்க்கும்போது இந்த தொகு தேவை, தொகு அளிப்பு, விளைவு தேவை, இது மூணும் வந்து நமக்கு ஞாபகத்தில் இருக்கணும். ஸோ தொகு தேவை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து இதுதான் வந்து உற்பத்தியை தீர்மானிக்கிற ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவர் ஜேபி சே வந்து அளிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அளிப்பு அதன் தேவையை தானே உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே ஜேஎம் கீன்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு, தேவை வந்து அதனுடைய அளிப்பை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனால இந்த கோட்பாட்டில் தொகு தேவை தான் எதை நிர்ணயிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தியை நிர்ணயிக்கிறது. ஸோ தொகு தேவைக்கு இவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. ஸோ தொகு தேவை அப்படின்றது என்னது அப்படின்றத பார்ப்போம். ஸோ உழைப்பாளர்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட பொருள்களை விற்பதால் எவ்வளவு வருவாய் கிடைக்கும் என்று தொழில் முனைவோர்கள் எதிர்பார்க்கிறார்களோ அதுவே மொத்த தேவை. ஸோ உழைப்பாளர்களை எல்லாம் பயன்படுத்தி இப்போ உற்பத்தியாளர் என்ன பண்ணுவார், இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் திரட்டி உழைப்பாளர்கள் உழைப்பு முதல் எல்லாத்தையும் வந்து போட்டு தான் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பொருளை வந்து உற்பத்தி செய்கிறார். உற்பத்தி செய்த பொருளை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்பனை செய்த பிறகு தான் அவருக்கு என்ன கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். ஸோ அந்த மூலமாக எவ்வளவு வருவாய் கிடைக்குதோ அதுதான் என்ன அப்படின்னு சொல்கிறோம், இங்கே மொத்த தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து அந்த மொத்த தேவையினுடைய மீனிங். இந்த தொகு தேவை, மொத்த தேவை இல்லைன்னா தொகு தேவை, அதனுடைய கூறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கூறுகள் இல்லைன்னா பகுதிகள், இது எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது.
ஸோ அந்த நான்கு பகுதிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இங்கே பார்ப்போம். ஸோ ஒன்று வந்து நுகர்வு தேவை, இரண்டு முதலீட்டு தேவை, மூன்று அரசு செலவு, நான்கு நிகர ஏற்றுமதி. இப்போ நம்ம அந்த அக்ரிகேட் டிமாண்ட் அந்த ஃபார்முலா வந்து ஒன் வேர்ட் ஆன்சர் படிக்கும்போது கூட நம்ம படிச்சிருக்கோம். ஸோ என்ன படிச்சிருக்கோம்? Aggregate demand is equal to C plus I plus G plus X minus M. முதல்ல வந்து நுகர்வோருக்கான செலவு, நுகரும் போது என்னெல்லாம் செலவு வந்து செய்கிறார்கள் அப்படின்றது அந்த கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர், அந்த நுகர்வு தேவையில வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதலீட்டு தேவை, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சரில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் என்னெல்லாம் வந்து செலவு செய்கிறார்களோ அது வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சரில் வரும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், முதலீட்டு தேவை. மூன்றாவதாக அரசாங்கம் செய்யக்கூடிய செலவினங்கள்லாம் அரசு செலவில் வந்துடும். நான்காவதாக நிகர ஏற்றுமதி, எந்த அளவுக்கு ஒரு நாட்டில் வந்து நம்ம ஏற்றுமதியும் அந்த இறக்குமதியும், ஏற்றுமதியிலேருந்து இறக்குமதியை கழித்தா நமக்கு என்ன கிடைக்கும், நிகர ஏற்றுமதி என்றது கிடைக்கும். ஸோ இது நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், இதனுடைய கூறுகள். எதனுடைய கூறுகள்? தொகு தேவையினுடைய கூறுகள். ஸோ இந்த தொகு தேவை என்றால் என்ன அப்படின்றதுக்கு மீனிங் பார்த்தோம், அதனுடைய கூறுகள் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டு பார்ட்டும் எழுதுனீங்கன்னா கட்டாயமாக இதுலேருந்து மூன்று மதிப்பெண்கள் நீங்கள் பெறலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபரன்சியேஷன் பார்க்க போகிறோம். ஸோ தொன்மையத்தையும் கீன்சியத்தையும் ஒப்பிடுக. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கீன்சியம், அடுத்தது பார்த்தீங்கன்னா தொன்மையையும், அதாவது ஜேஎம் கீன்ஸ், கினீஷியனிசம் சொல்லுவாங்க, கிளாசிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குறுகிய கால சமநிலை. குறுகிய கால சமநிலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவருடைய ஈக்குவிலிபிரியம் எதை பேஸ் பண்ணி இருக்கு, யாரோட ஈக்குவிலிபிரியம், கீன்ஸனுடைய ஈக்குவிலிபிரியம் எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தை பேஸ் பண்ணியிருக்கு. அதே கிளாசிக்கல் எக்கானமிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீண்ட கால சமநிலையை சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஈக்குலிபிரியம் கான்செப்ட்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்கோம், எந்த டேர்மை பேஸ் பண்ணியிருக்கோம்னா லாங் டேர்ம். ஸோ அதனால அது வந்து நீண்ட கால சமநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக சேமிப்பு கெடுதல். கீன்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா சேமிக்கிறது வந்து கெட்டது அப்படின்றாரு. ஏன் அப்படின்னா எல்லாரும் சேமிச்சாங்க அப்படின்னா நுகர்வுக்கான செலவு வந்து குறைஞ்சு போயிடும். இவர் இந்த சைட்ல இருந்து சொல்றாரு, அதாவது சேமிப்பு வந்து கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு கீன்ஸ் வந்து சொல்றாங்க. அதே கிளாசிக்கல் எக்கானமிஸ்ட் சொல்றாங்க சேமிப்பு வந்து நல்லது, if the people save, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சேவிங் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளாசிசமுடைய வியூ. ஸோ சேமிப்பு வந்து நல்லது அப்படின்னு கிளாசிசம் சொல்றாங்க, கீன்ஸ் வந்து சேமிப்பு கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மூன்றாவதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தின் பணி என்பது ஒரு புறம் பரிமாற்றத்திற்கு உதவும், மறுபுறம் சேமிக்கக்கூடியதாகவும் செயல்படும். ஸோ இவங்க பணம் இப்போ நவடேஸ் நமக்கு தெரியும் எப்படி வந்து பணத்தை வந்து சேமிக்கிறாங்க. நம்ம வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் நிறைய தேர் கன்வெர்ட்டிங் it as அசர்ட்ஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து அவங்க கையில் வந்து பணமாகவும் சேமிக்கிறாங்க. ஸோ இது வந்து கிளாசிசமில் என்ன சொன்னாங்க, வெறும் மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் மட்டும்தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கீன்ஸ் என்ன சொல்லியிருக்கிறது, இது வந்து பரிவர்த்தனைக்கும் பயன்படுது, சேமிப்பதற்கும் பணம் வந்து பயன்படுகிறது.
ஸோ இன் those days நம்ம வந்து மணி இன்வென்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளால் என்ன பண்ண முடியாது, பொருட்களை வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ணி நம்மளால் சேமிக்க முடியாது. ஆனால் இந்த காலத்தில் நமக்கு என்ன ஆகுது, இந்த இன்வென்ஷன் ஆஃப் மணி அப்படின்றது இந்த கான்செப்ட் வந்து எதுக்கும் நமக்கு வந்து உதவுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேமிப்பதற்கும் நமக்கு உதவுகிறது அப்படின்னு இன்னொரு ஃபங்க்ஷனையும் யார் சொல்லியிருக்காரு, கீன்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவங்க சொன்னது என்ன சொல்லியிருக்காங்க, வெறுமனே பரிவர்த்தனைக்கு மட்டும்தான் பணம் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு தொன்மையியத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ கீன்ஸில் வந்து அரசு தலையீடு அனுமதிக்கப்படுகிறது, இவங்க வந்து ஸ்டேட் இன்டர்வென்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, கீன்ஸ் வந்து சொல்கிறாரு. ஆனால் there is no state intervention, government inven intervention இருக்கக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறது, கிளாசிசமில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீன்சியம் என்ன சொல்கிறாங்க, இது வந்து அஞ்சு பாயிண்ட் இதுலேயே வந்து முடிஞ்சிருது நமக்கு. இந்த அஞ்சு பாயிண்ட் எழுதுனாலே நம்மளால் என்ன பண்ண முடியும், இதில் மூன்று மதிப்பெண் வாங்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஐந்து மதிப்பெண் வினாக்கள். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேலையின்மையின் வகைகளை விவரி. ஸோ வேலையின்மை என்பது நல்ல உடல் நலம் உள்ள தனி நபர்கள் நிலவுகின்ற கூலி விகிதத்தில் வேலை செய்ய தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் தகுந்த வேலை இல்லாத சூழ்நிலை வேலையின்மை. ஸோ வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம்ல, யாருக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்னலாம் இருக்கணும் அதில் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் நலம் உள்ள தனி நபர்கள், அவங்களுக்கு வந்து கேப்பபிளாக இருக்கணும், வேலை செய்யறதுக்கு தகுதி இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலவுகின்ற கூலி விகிதத்தில் எந்த ப்ரைஸ் வந்து எந்த கூலியில் எந்த ப்ரைஸில் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க அந்த ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் அந்த கூலி விகிதத்தில். அடுத்தது வேலை செய்ய தயாராக இருப்பவர்கள். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து படிச்சிருப்பாங்க, எம்எஸ்சி எம்ஃபிலோ இல்லை வந்து தேவ் கம்ப்ளீட்டட் மெனி டிகிரிஸ், ஆனால் அவங்க வந்து ரெடியாக இருக்க மாட்டாங்க, வேலை செய்ய தயாராக இருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து நம்ம அன்எம்ப்ளாய்டுன்னு சொல்ல முடியாது, அவங்க வந்து வாலண்டரி அன்எம்ப்ளாய்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவங்களே வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு பாயிண்ட்டும் நம்ம அதில் எழுதணும். இதனுடைய பொருளில் வேலை செய்ய தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் தகுந்த வேலை இல்லாத சூழ்நிலை. ஸோ அப்போ அவங்களுக்கு தகுதியான வேலை இல்லாத சூழ்நிலை இருக்குமானால் அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் இதனுடைய பொருள். ஸோ என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்கணும், நல்ல உடல் நலம் உள்ள தனிநபர்கள், அந்த எந்த கூலி விகிதத்தில் அவங்க வந்து வேலை செய்ய தயாராக இருக்கிறாங்க, அடுத்தது வந்து தகுந்த வேலை இல்லாத சூழ்நிலை, இது மூணும் இருந்தால் தான் நம்ம அதை என்னன்னு சொல்கிறோம், வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த வேலையின்மையினுடைய வகைகள், ஸோ என்னெல்லாம் டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றொன்னா இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வாணிப சூழல் வேலையின்மை, இரண்டாவதாக பருவகால வேலையின்மை, மூன்றாவது தற்காலிக அல்லது பிறழ்ச்சி வேலையின்மை, நான்காவதாக கற்றோர் வேலையின்மை, தொழில்நுட்ப வேலையின்மை ஐந்தாவது, அடுத்தது அமைப்புசார் வேலையின்மை, லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக வேலையின்மை.
அடுத்த பாயிண்ட்ஸ் பார்க்க ஒன்று ஒன்றா வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு வாணிப சூழல் வேலையின்மை. ஸோ இந்த வாணிப சூழல் வேலையின்மை அப்படின்றது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து நம்ம என்ன நம்ம மைண்டுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ட்ரேட் சைக்கிள் ஞாபகத்துக்கு வரணும். ட்ரேட் சைக்கிள் எப்படி இருக்கும்? அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வாணிப சூழல் வேலையின்மை எப்போ நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்நோக்கிய பகுதியில் ஒரு பொருளாதாரம் இருக்கும்போது அந்த down turn phase of the trade cycle அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீழ்நோக்கிய பகுதியில் ஒரு பொருளாதாரம் இருக்கும்போது நிகழ்கின்ற வேலையின்மைக்கு தான் நம்ம என்ன வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம்? சுழல் வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து இங்கிலீஷில் சைக்கிளிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிப்ரெஷன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். அடுத்தது பருவகால வேலையின்மை. ரொம்ப இப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ணோம், த்ரீ மார்க் கொஸ்டினில் நம்ம பார்த்தோம். என்னது? சில காலங்களில், ஒரு வருடத்தில் சில காலங்களில் மட்டும் நிலவும் வேலையின்மைக்கு தான் நம்ம அந்த பருவகால வேலையின்மை அப்படின்னு சொன்னோம். உதாரணம் வந்து விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து இதற்கு உதாரணமாக சொல்லலாம். ஸோ மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது உடன்பாடில்லா வேலையின்மை. இதையும் வந்து த்ரீ மார்க் கொஸ்டினில் படிச்சிருக்கோம். ஒரே ஹெட்டிங்கு கீழே, ஒரே கொஸ்டின் கீழே இந்த மூணு பாயிண்ட்டையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த உடன்பாடில்லா வேலையின்மை வந்து அளிப்புக்கும் தேவைக்கும் சமநிலையற்ற தன்மை ஏற்படும் போது நிகழ்கிறது. அடுத்தது படித்தவர் வேலையின்மை அப்படின்னா படித்து கல்வி தகுதி பெற்றவர்களுக்கும் வேலை இல்லாத சூழ்நிலை இருப்பது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், படித்தவர் வேலையின்மை. இதை வந்து கற்றோர் வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சிலர் வந்து பகுதி நேர வேலையில் சேர்ந்திருக்கிறாங்க, அவங்களும் வந்து இந்த படித்தவர் வேலையின்மையில சேர்வார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்காதனால ஏதோ ஒரு ஜாபை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க, ஒரு பார்ட் டைம் ஜாப் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களும் எந்த வேலையின்மையில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தவர் வேலையின்மையில் வருவாங்க. அடுத்ததாக தொழில்நுட்ப வேலையின்மை. இதை வந்து நம்ம இரண்டு மதிப்பெண் வினாக்களில் முந்தைய வகுப்பில் பார்த்தோம். ஸோ அந்த தொழில்நுட்ப வேலையின்மை எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பம் மூலதன செறிவு உடையதாக இருப்பதால். இங்கே வந்து அதிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், கேபிட்டல் இன்டென்சிவ் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது, இங்கே நிறைய லேபர் சேவிங் டிவைசஸ் நம்ம பயன்படுத்துகிறோம், நிறைய மெஷினரிஸ் யூஸ் பண்ணுறோம். அதனால் நம்ம என்ன ஆகுது, லேபர் ரிட்ரெச்மெண்ட் வந்து நடக்குது. அதாவது தொழிலாளர்களுக்கு வேலை குறைப்பு ஏற்படுகிறது. அதனால் எதனால் ஏற்படுகிறது இங்கே மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தினால், இந்த டெக்னாலஜினால் ஏற்படக்கூடிய அந்த வேலையின்மை. அதனால தான் இது என்ன வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம், தொழில்நுட்ப வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கு மெயின் ரீசன் என்ன, கீவேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழில்நுட்பம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, மூலதன செறிவு வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக அமைப்பு சார் வேலையின்மை. இந்த அமைப்பு சார் வேலையின்மை அப்படின்றது என்னது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சமூக அமைப்பில் ஏற்படும் பெரிய மாற்றங்களால் இப்போ வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்குது நம்ம சமுதாயத்தில்.
அப்படின்னும் போது இந்த மாதிரி டைப் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து நடக்குது. இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது, ஒரு பொருளுக்கான தேவை கூடும்போது மற்றொரு பொருளுக்கான தேவை வந்து குறைகிறது. எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, இப்போ மொபைல் ஃபோன்ஸ் இருக்கு. அதனுடைய மொபைல் ஃபோன்ஸினுடைய தேவை வந்து அதிகமாக அதிகமாக நம்ம கேமராஸ் யூஸ் பண்ணுறதும் கால்குலேட்டர்ஸ் இருக்கட்டும், டேப் டேப் ரெக்கார்டர்ஸ் இதனுடைய தேவையெல்லாம் குறைஞ்சிச்சு. ஸோ அதனுடைய தேவை குறைஞ்சா அதில் இருக்க மக்கள் வந்து அன்எம்ப்ளாய்டாக ஆகுறாங்க. ஸோ அதனால் இந்த அமைப்பு சார் வேலையின்மை ஏற்படுகிறது. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஏழாவது ஹெட்டிங், மறைமுக வேலையின்மை. ஸோ இந்த மறைமுக வேலையின்மை அப்படின்றது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கு அதிகமானவர்கள் ஒரு வேலையில் ஈடுபடுவதால் இந்த மறைமுக வேலையின்மை ஏற்படுகிறது. இப்போ அவங்க வந்து அந்த உற்பத்தியில் என்ன ஆக மாட்டாங்க, அவங்க இல்லைன்னாலும் உற்பத்தியில் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதனால் அவங்களுடைய இறுதிநிலை உற்பத்தி திறன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமாக இருக்கும், இல்லை எதிர்மறையாக இருக்கும் ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவங்களுடைய உழைப்பு வந்து அந்த உற்பத்திக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இவங்க எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, வேலை இல்லாததுனால அவங்க இருக்கிற உழைப்பாளர்களோட சேர்ந்து அந்த வேலையை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஸோ தேவைக்கு அதிகமானவர்கள் ஒரு வேலையில் இருந்தால் அது என்ன வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம், அது மறைமுக வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கும் எக்ஸாம்பிள் நம்ம பருவகால வேலையின்மைக்கு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் என்ன சொன்னோம், உதாரணம் அந்த விவசாயத்துறை தான் எக்ஸாம்பிளாக சொன்னோம். அதே மாதிரி இந்த மறைமுக வேலையின்மையும் எங்கே அதிகமாக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையின்மையினுடைய வகைகள். இதில் ஏழு ஹெட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் நல்லா தரவாக அஞ்சு ஹெட்டிங் படிச்சுக்கோங்க. ஆறாவது ஏழாவது பாயிண்ட்டும், ஏன்னா ஏதாவது தவறுகள் இருந்தால் எல்லா பாயிண்ட்டையும் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக ஐந்து மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு பெறுவதற்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது வந்து சே அங்காடி விதியின் திறனாய்வு செய்க. ஸோ அங்காடி விதியை வந்து எப்படி வந்து திறனாய்வு, திறனாய்வுனா கிரிட்டிசிசம், என்னெல்லாம் கிரிட்டிசிசம் வந்து ஜேபி சேயினுடைய அந்த அங்காடி விதிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கீன்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழிப்பு அதற்கான தேவையை உருவாக்காது. ஏன்னா மெயின் மைய கருத்து, அங்காடி விதியினுடைய மைய கருத்து அப்படின்னு நம்ம சொன்னதே என்னது தான், என்ன சொன்னோம், அங்க அழிப்பு அதன் தேவையை தானே நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, அழிப்பு அதற்கான தேவையை உருவாக்காது. அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டையே அவர் என்ன பண்ணாரு, கிரிட்டிசைஸ் பண்ணாரு. என்ன சொல்ல வராரு, உற்பத்தி அதிகரிக்கும் அளவிற்கு தேவை அதிகரிக்காவிட்டால் இந்த விதி செயல்படாது. இப்போ நிறைய உற்பத்தி வந்து பண்றாங்க, நிறைய பொருட்கள் வந்து சந்தைக்கு வந்திருக்கு. இப்போ அது நுகரப்படாமல் இருந்தால் என்ன ஆகும், இந்த சந்தை விதி வந்து பொய்த்து போய்விடும். So it becomes false. அதனால தான் இவர் என்ன சொல்றாரு, உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்கும் போது அது வந்து தேவை அதிகரிக்கலை அப்படின்னா இந்த விதி வந்து செயல்படாது அப்படின்னு கீன்ஸ் சொல்றாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் கிரிட்டிசிசம்.
அப்படின்றத நம்ம பார்க்குறோம். செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, பொருளாதாரத்தில் தானாக சரி செய்தும் கொள்ளும் அமைப்பு வேலையின்மையை குறைக்காது. கிளாசிக்கல் எக்கானமிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, த எக்கானமி வந்து தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும், தானே வந்து எல்லாமே வந்து செட்ரைட் ஆகிடும், அங்கே வந்து கவர்மெண்ட்டோட இன்டர்வென்ஷன் வேண்டவே வேண்டாம் அப்படின்றது தான் தொன்மை பொருளியல் அறிஞர்களுடைய வாதம். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாரு அவர், தானாக சரி செய்து அமைப்பு அமைப்பு வந்து வேலையின்மையை குறைக்காது. ஸோ இப்போ அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இதுவை வந்து நம்பரை வந்து ரெடியூஸ் பண்ண முடியாது இந்த ஒரு எடுகோள் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறது, கீன்ஸ் வந்து சொல்கிறாரு. ஸோ மூலதன விகிதத்தை அதிகரித்து வேலையின்மையை குறைக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மூலதனத்தை கேபிட்டல் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி என்ன பண்ணலாம், எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. தானாக சரி செய்தும் கொள்ளும் அமைப்புனால இது வந்து சரி செய்ய முடியாது அப்படின்றது கீன்ஸினுடைய வாதம். மூன்றாவது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தனிநபர்கள் எதிர்பாராத சூழ்நிலைகளுக்காகவும் வியாபாரிகள் நடவடிக்கைகளுக்காகவும் பணத்தை இருப்பாக வைத்திருப்பார்கள். கொஞ்சம் கேஷ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அன்ஃபோர்சீன் சுச்சுவேஷன்ஸ், இப்போ ஏதாவது நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, தனி மனிதர்களாக இருக்கட்டும் வியாபாரிகளாக இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் பார்ட் ஆஃப் மணி வந்து அவங்க சேவ் பண்ணுவாங்க. ஆனால் அதனால் பணம் வந்து நடுநிலையாக இருக்காது, மணி is neutral அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க, இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காருங்க. ஸோ ஆனால் அதனால தான் பணம் வந்து நடுநிலையாக இருக்காது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அடுத்தது சேயினுடைய சந்தை விதி என்ன சொல்லுதுன்னா, அளிப்பு தன் தேவை தானே உருவாக்கும் என்ற அடிப்படையில் செயல்படுவதால் அதிக உற்பத்திக்கு வாய்ப்பில்லை என்று கூறுகிறது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல விளைவுகள், என்ன விளைவுகள் இருந்தது, அதிக உற்பத்திக்கோ வேலையின்மைக்கோ வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே வந்து அவர் என்ன, இங்கே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அளிப்பு அதன் தேவையை தானே உருவாக்கும் அப்படின்ற அடிப்படை இருக்கிறதுனால அதிக உற்பத்திக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரியலாக இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம பார்க்கும்போது there is possibility of over production, அங்கே வந்து அதிக உற்பத்தியும் நடக்கிறது அப்படின்ற வேலையின்மையும் ஏற்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அதனால் இது ஒரு கிரிட்டிசிசமாக எடுத்துக்கிறோம். ஸோ ஆனால் கீன்ஸின் கூற்றுப்படி அளவுக்கு அதிகமான உற்பத்திக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு, முதலாளித்துவ நாடுகளில் குறைவான வேலை உள்ளதால் முழு வேலை வாய்ப்புக்கு சாத்தியமில்லை என கீன்ஸ் வந்து கூறுகிறார். என்ன சொல்ல வராரு, எப்பவுமே வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எந்த எடுகோலை வச்சிருக்காங்க தொன்மை பொருளியல் அறிஞர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு வேலை வாய்ப்பு, அதாவது வந்து ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃப் ரிசோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த முழு வேலை வாய்ப்புக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு கீன்ஸ் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாளித்துவ நாடுகளில் யூஸ்வலாக என்ன கைண்ட் ஆஃப் டெக்னாலஜி அவங்க யூஸ் பண்ணுறாங்க, இல்லை அவங்க லேபர் இன்டென்சிவாக யூஸ் பண்ணுவாங்க இல்லை, ஏன்னா அவங்க வந்து அதிகமான பணம் வந்து முதலீடு செய்வாங்க. ஸோ அங்கே வந்து கேபிட்டல் இன்டென்சிவ் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக அங்கே வந்து என்ன இருக்கும், கண்டிப்பாக குறைவான வேலை தான் இருக்கும். அப்போ எப்படி வந்து முழு வேலை வாய்ப்புக்கு வந்து சாத்தியம் இருக்கும் அப்படின்னு கீன்ஸ் வந்து சொல்கிறாரு. அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமான உற்பத்தியும் அதிக வேலையின்மையையும் பல முதலாளித்துவ நாடுகளில் காணப்படுவதால் அரசு தலையீடு அவசியம் என கீன்ஸ் கூறுகிறார். ஏன்னா ஒரு சமுதாயம் வந்து ஈக்குவல் பொசிஷனை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஸ்டேட் இன்டர்வென்ஷன், கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் வந்து இருக்கணும். ஏன்னா அதிகமாக உற்பத்தி செய்வாங்க யார்? முதலாளித்துவ நாடுகள் எல்லாம். அதே மாதிரி அதிக வேலையின்மையும் இருக்குது. இதை எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணி செட்ரைட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து யாரால தான் முடியும், யார் தான் தலையிட முடியும் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தான் தலையிட முடியும். ஸோ அதனால் அரசாங்கத்தினுடைய தலையீடு மிக மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு கீன்ஸ் வந்து எடுத்துரைக்கிறார். இது எல்லாமே எதில் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சே அங்காடி விதியினுடைய திறனாய்வில் வருது. ஸோ இதிலோடைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு ஹிண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து படித்தோம் அப்படின்னா அது வந்து மறக்கவே மறக்காது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்ஸும் நீங்கள் அட்டன் பண்ணீங்க. இது வெறும் ஒரு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. இந்த சிக்ஸ் பாயிண்ட்ஸ் எழுதினாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாக Five Marks வந்து நீங்கள் வாங்கிடலாம். ஸோ இதுதான் வந்து சே அங்காடி விதியின் திறனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து தொன்மை கோட்பாடு, கீன்ஸ் கோட்பாடு ஆகியவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை விளக்குக. வேறுபாடுகள் ஏற்கனவே நம்ம த்ரீ மார்க் கொஸ்டினில் பார்த்தோம். அங்கே வந்து வெறும் ஃபைவ் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸையும் நான் வந்து என்ன பண்ணேன், இப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ மீதி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஏன்னா ஃபைவ் பாயிண்ட்ஸ் என்ன சொன்னோம்? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து குறுகிய கால சமநிலை. இங்கே வந்து கிளாசிசமில் என்ன பார்த்தோம்? நீண்ட கால சமநிலை. இதே கீன்ஸில் வந்து பணத்தின் பணி வந்து ஒரு புறம் பரிமாற்றத்திற்கு உதவுகிறது, மறுபுறம் வந்து சேமிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து பரிவர்த்தனைக்கு மட்டுமே உதவும் அப்படின்னு சொல்லிட்டு தொன்மையத்தில் பார்த்தோம். இதில் வந்து சேமிப்பு வந்து கெடுதல் அப்படின்னு கீன்ஸ் சொல்லியிருக்கிறாரு. கிளாசிசமில் வந்து சேமிப்பு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகளை தாக்குவதற்கு, ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அணுகுமுறை வேணும், அப்ரோச் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரியல் அணுகுமுறை, அதாவது வந்து மேக்ரோ எக்கனாமிக் அப்ரோச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீன்ஸ் சொல்லியிருக்கிறாரு. இவங்க வந்து என்ன வேணும், மைக்ரோ எக்கனாமிக் அப்ரோச் வந்து யார் வேணும்னு சொல்லியிருக்காங்க, இந்த கிளாசிக்கல் எக்கானமிஸ்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்தது அரசு தலையீடு வந்து அனுமதிக்கப்படுகிறது கீன்ஸில். இங்கே தொன்மையத்தில் வந்து தலையீடா கொள்கையை வலியுறுத்துகிறது. இங்கே வந்து எல்லா சூழ்நிலைகளுக்கும் முழு வேலைவாய்ப்பு மற்றும் குறை முழு வேலைவாய்ப்பு. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, முழு வேலைவாய்ப்பு சூழலுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது. ஸோ எல்லா சுச்சுவேஷனுக்கும் ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட்டு தான் இது வந்து சூட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிசம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே முரண்பாடுகளை கொண்டது முதலாளித்துவம் அப்படின்றது இவர் வந்து யார் சொல்லியிருக்காரு, கீன்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. முதலாளித்துவம் கரெக்டு தான், சரியானது அப்படின்னு சொல்லிட்டு தொன்மையத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த வகுப்பில் இது வரைக்கும் நம்ம மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்களை வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே கொஸ்டின் உங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு ரிப்பீட்டும் ஆகுது, அதனால உங்களுக்கு அது ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ அடுத்த வகுப்பில் நம்ம டயக்ராமேட்டிக் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நன்றி.